அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க அனைவருக்கும் அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவோட தொடக்கத்திலேயே நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு பிடித்த அம்மனுடைய பெயரை கமெண்ட் செக்ஷனில் என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் 17/7/2025 ஆடி மாதத்தோட முதல் நாள். அம்மனுடைய அருள் நம்ம குடும்பத்திற்கும் நமக்கும் கிடைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு மாதம், சக்தி மாதம் என்று அழைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு மாதம், கற்கடக மாதம் என்று அழைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தின் முதல் நாளில் நம்முடைய நிலைவாசல்ல நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவரும் தவறாமல் நாளைக்கு ஒரு 10 நிமிஷத்தை செலவு செய்து இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய நிலைவாசல்ல ஏத்துங்க. குலதெய்வம் முதல் அனைத்து தெய்வங்களும் உங்க வீட்டுக்குள்ளார வந்து நித்தியமாக வாசம் செய்து உங்களுக்கு வேண்டிய அத்தனை வளங்களையும் உங்களுக்கு அள்ளி தருவார்கள். இந்த ஆடி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த மாதத்தோட பெயர் நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஒரு பெண்ணோட பெயர். ஆடி அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட பெயர். அந்த ஆடியை தான் சிவபெருமான் வந்து பூலோகத்துல போய் நீ வந்து வேப்பிலை மரமாக வந்து நீ தோன்று அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு வரம் கொடுத்தார். ஒரு முறை பார்வதி சிவனை பிரிந்து பூலோகத்துல வந்து கடுந்தவம் புரிந்தார். அந்த நேரத்துல சிவபெருமான் தனியாக கைலாயத்துல இருந்ததால ஆடி அப்படிங்கிற ஒரு பெண் ஒரு நிமிடமாவது சிவனுடைய அந்த சுவாசம் தன் மேல பட வேண்டும் அப்படின்ற ஒரு தீய எண்ணத்தோடு பாம்பு உரு எடுத்து கைலாயத்துக்குள் நுழைந்தார். அங்கு சென்றதுக்கு அப்புறம் பார்வதி தேவி மாதிரியே தன்னை மாற்றிக்கொண்டு சிவபெருமானிடம் நெருங்கினார். ஆனா ஈசன் வந்து அனைத்தையும் அறிந்தவர். இவங்க வந்திருக்கிறது பார்வதி தேவி கிடையாது, அவங்க கிட்ட வரக்கூடிய நறுமணம் இல்லாமல் ஒரு கசப்பு தன்மை இந்த பெண்ணிடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய சூலாயுதத்தை அந்த ஆடி அப்படிங்கிற பெண் மேல காமிச்சார். அதிலிருந்து வந்த தீப்பொறிகள் பட்டதும் ஆடி வந்து பரிசுத்த பெண்ணாக மாறினாள். இருப்பினும் அவர் வந்து ஆடி அந்த பெண்ணை தன்மேல் அவர் அந்த பெண் வந்து வைத்திருக்கக்கூடிய பக்தியை மெச்சு, நீ இந்த பூலோகத்துல வேப்பிலை மரமாக பிறப்பாய், ஆடி அப்படிங்கிற ஒரு மாதமாக இருப்பாய், அந்த ஆடி மாதத்துல எல்லோருமே உன்னை வந்து என்ன சொல்றது, உனக்கு வந்து ஒரு தெய்வம் மாதிரி உன்னை வந்து மதிப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு வரமும் அளித்தார். ஸோ இந்த வேப்பிலையோட முக்கியத்துவம் இந்த ஆடி மாதத்துல எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணுங்க.
நாளைய தினம் நம்ம அனைவருமே நம்முடைய நிலைவாசல்ல வேப்பிலை, மஞ்சள், குங்குமம், வாசனையான மலர்களை கொண்டு அலங்காரம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நம்முடைய நிலைவாசல்ல வலது புறமோ அல்லது இடது புறமோ அல்லது இரண்டு பக்கமும் நான் ஏத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்க தாராளமாக விளக்கேற்றலாம். இந்த நிலைவாசல்ல வைக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் பொட்டு இருக்குது இல்லையா, அதோட எண்ணிக்கை ஒற்றை படையில இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் ரொம்ப அழகா நான் மஞ்சளை இதை மாதிரி வட்ட வடிவத்துல தடவிட்டு அதுல வந்து பச்சரிசி மாவு இருக்குது இல்லையா, அதுல வந்து ஒரு அழகான கோலம் போட்டிருக்கிறேன். நீங்க என்ன சின்னம், மங்கள சின்னங்கள் எது வேணாலும் நீங்க போடலாங்க. இதை மாதிரி போட்டுட்டு அதற்கப்புறம் நல்ல சுத்தமான வேப்பிலை, என்ன உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன கிடைக்குதோ அந்த வேப்பிலையில ஒரு 3, 5 அல்லது 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில இந்த இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து அதற்கு மேல் வந்து வச்சிடுங்க. இதோடு சேர்த்து நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்சதை. இந்த அட்சதையும் நம்ம அவசியம் வைக்கணும். இதை பார்க்கும்போதே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மஞ்சளும் வேப்பிலையும் எவ்வளவு நல்ல கிருமி நாசினி அப்படிங்கிறது தெரியும். கண்ணுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளார வரவே வராது. அதனால தான் நம்ம நிலைவாசலுக்கு வெளியில இதை வைக்கிறோம். நம்ம விளக்கேற்றுவதற்கு நாம் பயன்படுத்த வேண்டிய திரிநூல் அதோட நிறம் வந்து மஞ்சள் நிறம். மங்களங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தோட முதல் நாள்ல மஞ்சள் திரியை பயன்படுத்தி நம்ம ரொம்ப அழகான தீபம் வந்து ஏத்திட்டோம். பார்க்கவே அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்படி நம்ம நிலைவாசல்ல ரொம்ப அழகா விளக்கேத்தி அம்பாளை வரவேற்றோன்னா நிச்சயமாக அவங்க நம்ம வீட்டை விட்டு வெளியில போக மாட்டாங்க. ஏன்னா சுத்தமும் சுகாதாரமும் இருக்கக்கூடிய இடத்துல, நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய இடத்துல அம்மன் வந்து நித்திய வாசம் செய்வாங்க. உங்கள் மனதிற்கு பிடித்த எந்த அம்மனாக இருந்தாலும் நீங்க அவங்கள வேண்டிக்கலாம். இப்படி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த தீபத்தை கை கூப்பி கும்பிட்டு அஷ்டலக்ஷ்மியே வருக, ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கலாம். குறைந்தது 3 முறை, 5 முறை அல்லது 9 முறை நீங்க உச்சரித்தால் அனைத்து செல்வங்களும் உங்க வீடு தேடி வருங்க. நாளைய தினம் தீட்டு காலங்களில் எதுவும் இல்லாமல் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். ஏற்ற வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை நீங்கள் 6 மணிக்கு முன்பாக ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா காலை 7:30 மணிக்கு பிறகு நீங்கள் ஏற்றுங்க. ஏன்னா நாளை காலை 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் யமகண்டம். ஆடி முதல் நாள் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறதால நல்ல நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ காலையில் நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் காலையில் ஏற்றுறதுக்கு சரி வராது அப்படிங்கிறவங்க நீங்கள் மாலை நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் சாம்பிராணி போடுறது, இயற்கை சாம்பிராணி போடுறது ரொம்ப நல்லது. அப்படி எங்களுக்கு அது சரிப்பட்டு வரல அப்படின்னா நீங்கள் இதை மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட ஏற்றி வைக்கலாம், அல்லது அகர்பத்தி ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நீங்கள் வைக்கக்கூடிய இந்த வேப்பிலையை நீங்கள் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை எடுக்காதீங்க. சனிக்கிழமை, அதாவது மூன்றாவது நாள் சனிக்கிழமை இந்த வேப்பிலை, இந்த தீபத்தை, இந்த இடத்தெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிடலாங்க.
நாளைய தினம் நம்முடைய நிலைவாசல்ல அவசியம் நம்ம வைக்க வேண்டிய பொருள் எலுமிச்சை. இந்த எலுமிச்சை கனியை நீங்கள் எந்த மெத்தடில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சில பேர் எலுமிச்சை பச்சை மிளகாலாம் சேர்த்து அவங்களுடைய நிலைவாசலுக்கு மேல் பகுதியில் தொங்க விட்டுருப்பாங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது இப்படி நீங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒன்றுத்தில் குங்குமம் ஒன்றுத்தில் மஞ்சள் வச்சு கீழே வந்து ஒரு அகல் வச்சு அதில் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நம்ம வைக்கும் பொழுது அட்லீஸ்ட் இது 3 நாட்கள் 5 நாட்கள் நம்ம நிலைவாசலில் 2 பகுதியிலும் இருக்கணும், தண்ணி இதிலிருந்து வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அகல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் எப்பொழுதுமே நிலைவாசலில் இதை மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் உப்பு வச்சுருப்பேன். நான் வந்து இந்த உப்புலேயே வந்து வச்சிடுவேன். இதை வந்து நான் வீக்லி ஒன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுவேன். இன்கேஸ் இது வந்து ரொம்ப அழுகிடுச்சு அப்படின்னா நான் அதை பார்த்த உடனே அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு உப்பையும் வந்து கிச்சன் சிங்கில் வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுவேன். ஸோ எப்பொழுதுமே நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு பவுலில் கல்லுப்பு நீங்கள் போட்டு வைப்பது நல்லது. மற்ற மாதங்களில் நம்ம அதை பண்ணாவிட்டாலும் கூட இந்த ஆடி மாதத்தில் நம்ம எப்பொழுதும் இதை வந்து செய்யணும். இது எந்த சைடு வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம வீட்டுக்கு வரவங்களுடைய கண் பார்வையில் இது படுற மாதிரி இருக்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். நம்ம பார்க்கக்கூடிய மூன்றாவது முக்கியமான விஷயம், நம்ம கோலம் போட்டதுக்கப்புறம், இப்போ நான் வந்து கார் பார்க்கிங்கில் கோலம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் அது ரோடு மாதிரி இருக்குது அப்படின்னாலும் சரி, எங்கே நீங்கள் கோலம் போட்டாலும் கோலம் போட்டதுக்கு அப்புறமா இதை மாதிரி மஞ்சள் தண்ணீரை வந்து தெளித்து விடுங்க. ஏன்னா இது வந்து எந்தவித கெட்ட சக்திகளும் கண்ணுக்கு தெரிந்த மற்றும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை நம்ம வீட்டுக்குள்ளார அண்ட விடாது. நாம் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளும் எந்த தடையும் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு வளையமாக இந்த மஞ்சள் நீர் வந்து இருக்கும். ஸோ இந்த பதிவில் நம்ம 3 முக்கியமான விஷயங்களை பார்த்துருக்குறோம். உங்களால் என்ன முடியுமோ அதை நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. உங்கள் மனதிற்கு பிடித்த அம்மனை நாளை உங்கள் வீட்டிற்கு வந்து நீங்கள் அழைக்கலாம். ஏன்னா ஆடி 1 முழுக்க நம்ம வந்து சக்தி வழிபாடுக்கு தான் முக்கியத்துவம் தரப்போகிறோம். குலதெய்வ வழிபாட்டையும் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதனால் குலதெய்வத்தையும் உங்களுக்கு பிடித்த அம்மனையும் வீட்டிற்கு அழைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.